ஹோட்டல்ல விஜயா எல்லாரையும் டெக்கரேஷன் வேலை எழில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அமிர்தா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல. ஹோட்டலுக்கு கெஸ்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. பாக்யா வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. இப்பதான் மசாலா கம்பெனி ஆரம்பிச்சீங்க, அதுக்குள்ள ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாங்க எல்லாரும். ஜெனி வரலன்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்ட சொல்லி அழுகுறாங்க பாக்யா. எழில் பாக்யா கிட்ட சொல்றாங்க, ஜெனி கண்டிப்பா வந்துருவாங்க இந்த ஹோட்டல் ஃபங்க்ஷனுக்கு. ஜெனி வீட்டுல அவங்க அம்மா அப்பா நீ எங்க கிளம்புறன்னு கேக்குறாங்க. டாடி நான் ஹோட்டல் ஃபங்க்ஷனுக்கு போறேன், பாக்யா மொத இன்விடேஷனே எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் கண்டிப்பா போக தான் செய்வேன். இல்ல எல்லாரும் திட்டுறாங்க. அதையும் மீறி ஜெனி போறாங்க வீட்டை விட்டு. அப்பா சொல்றாங்க, நேத்து தான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ள வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறா. அவங்க அம்மா சொல்றாங்க, செழியனை அவன் டைவர்ஸ் பண்ணுவான்னு எனக்கு தோணலைன்னு சொல்றாங்க. கோபியோட ஃப்ரெண்டு மினிஸ்டர் வந்துருவாங்களான்னு கோபி கிட்ட கேக்குறாரு. நேற்று நைட்டு கூட பேசி கன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்டா கோபி, இருந்தாலும் இன்னொரு ட்ரிப் கேட்டுடலாமா, நம்பிக்கையே இல்லையாடா உனக்கு, இதை கேட்டுருவோம். மினிஸ்டர் பிஏக்கு கோபிநாத் ஃபோன் பண்றாரு. சார் வந்துருவாங்கல்ல மினிஸ்டர்? ஆ வந்துருவாங்க, ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாங்க. இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்னு மினிஸ்டர் கேட்குறாரு. அதுக்கு பிஏ சொல்றாரு, இன்னைக்கு ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷன், என்ன டேட்னு கேட்குறாங்க. பிஏ பதினேழுன்னு சொல்றாரு. இன்னைக்கு வேற ஏதோ ப்ரோக்ராம் இருந்துச்சு இல்ல? பிஏ சொல்றாரு, இந்த ப்ரோக்ராம் தான் மேடம். அப்படியா, வாங்க போலான்னு கூட்டிட்டு போறாங்க. கோபி சொல்றாரு ஃப்ரெண்டு கிட்ட, உனக்கு ஹாப்பியா? ஏன் எனக்கு ஹாப்பி கோபி அப்படின்னு சொல்றாரு. அப்ப கோபி ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் வருது. கோபி ஃப்ரெண்டு சொல்றாரு, மினிஸ்டர் கிளம்பிட்டாங்க, நாங்க ஸ்ட்ரெயிட்டா வந்துடுறேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட நந்தா ஹாப்பி கோபி தேங்க்ஸ்ன்னு சொல்றாரு கோபி ஃப்ரெண்டு. நீயும் வரலாம்ல கோபி ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு? இல்லடா எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன். கோபி கிளம்பிட்டார். ஜெனி காரை விட்டு இறங்கின உடனே எல்லாரும் welcome பண்றாங்க ஜெனியை. ஜெனியை நலம் விசாரிக்கிறாங்க. நாளை பார்க்கலாம். இன்று
ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி நாலு மார்ச் வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் உயர்வு, கடகம் நன்மை, சிம்மம் கவலை, கன்னி பக்தி, துலாம் நிறைவு, விருச்சிகம் பெருமை, தனுசு ஆய்வு, மகரம் பயன், கும்பம் பயம், மீனம் வெற்றி.
நாளை சந்திப்போம்.